Welcome to arts and spiritual channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கஜ பூஜையின் சிறப்பும் அதனுடைய பலன்களும் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கோவில்களில் வாழும் மங்களமான நிறைந்த செல்வங்களான யானை, பசு, மயில், சேவல் போன்ற புனிதமான விலங்குகளும் பறவைகளும் வளர்க்கப்படுகின்றன. இவைகள் வந்து தெய்வ அம்சத்தை உடையதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இதில் வந்து பசுவிற்கு செய்யப்படும் பூஜை வந்து என்ன சொல்கிறாருன்னா கோ பூஜைன்னு சொல்லுவாள். அதே மாதிரி யானைக்கும் அதே மாதிரி பண்ணுவாள். அந்த பூஜையோட பெயர் தான் நம்ம கஜ பூஜை சொல்கிறோம். யானைக்கு பண்ண வேண்டிய பூஜை வந்து நம்ம கஜ பூஜைன்னு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த பசுவிற்கு பின்பகுதியிலும் யானைக்கும் நெற்றி பகுதியிலும் தான் மகாலட்சுமி வந்து வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். யானையின் தும்பிக்கையானது வந்து ஓம்கார வடிவத்திலும் யானைக்கும் தெய்வத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டும். கோவில்களில் முக்கியமான திருவிழா ஆகட்டும் தினசரி பூஜையின் போதும் முழு முதல் கடவுளான விநாயகரின் அம்சமான யானையை கௌரவிக்க விதமான சிறப்பு பூஜையாக இந்த கஜ பூஜை நடைபெறுகிறது. ஆண் யானையாக இருந்தால் அவை விநாயகராகவும், பெண் யானையாக இருந்தால் அவை கஜலட்சுமியாகவும் போற்றப்படுகின்றது. இதனால் அந்த கோவிலின் சக்தி வந்து அதிகரிக்கும் சொல்லி சொல்கிறேன். இந்த பூஜைகள் வந்து நம்ம நடத்த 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 அந்த கோவிலோட மகிமைகள் சக்திகள்லாம் வந்து கூடிண்டே தான் போகும். என்றைக்கும் அதோட தெய்வீக சக்திகள் வந்து குறையவே குறையாது. இதனால் அந்த கோவிலின் சக்தி வந்து அதிகரிக்கும். மேலும் வந்து யானைகளிடம் பக்தர்கள் ஆசீர்வாதம் பெறுவது நம் விநாயகர் பெருமானை நேரிலே ஆசீர்வதிப்பதற்கு சமம் அப்படியும் சொல்கிறா. கஜ பூஜை செய்வதன் மூலம் நமக்கு வந்து வரும் தடைகளை நீக்கி செல்வ வளம் உண்டாகும் என்று கோவில்களுக்கு யானை தானம் செய்பவர்கள் வந்து இந்திரனுக்கு சமமான ஆசனத்தில் அமர்வார்கள் என்றும் சொல்கின்றன. சில பேருக்கெல்லாம் வந்து இந்த கஜ பூஜை எதுக்கு செய்கிறா அப்படின்னு தெரியாது. இனிமேலாவது தெரிஞ்சுக்கோங்க. கஜ பூஜை வந்து பண்ணுறதுனால யானைக்கு வந்து நம்ம பண்ணக்கூடிய அந்த கஜ பூஜை வந்து நமக்கு நடக்கிற அந்த எப்பேற்பட்ட அந்த தடைகளும் நிவர்த்தி செய்வாளாம். அதே மாதிரி நம்ம கோவில்களுக்கு யானை வந்து தானம் செய்வதன் மூலம் வந்து நமக்கு வந்து அந்த இந்திரனுக்கே சமமான ஆசனத்தில் நம்ம அமர்வார்களும் சொல்லி சொல்கிறாளாம். அப்போனா பார்த்துக்கோங்கோ, அந்த யானையோட தானமும் அவருக்கு பண்ண வேண்டிய நம்ம அந்த கஜ பூஜையும் எவ்வளோ பெரிய மகிமையாக சொல்லப்படுறா அப்படின்னு பாருங்கோ. கோவிலில் வந்து விழாக்கள் யானைகளுக்கு வந்து மங்களமான பொருள்களை அணிவித்து அந்த தங்க ஆபரணங்கள்லாம் அணிவித்து அந்த யானைக்கு வந்து அழகு பார்ப்பா. பார்ப்பதற்கு வந்து உருவத்தில் வந்து பிரம்மாண்டமாகவும் இருக்கும். யானையை வந்து கௌரவிக்கும் வகையில் வந்து அர்ச்சர்கள் வந்து தெய்வீக மந்திரத்தை ஓதி யானைக்கு ஆரத்தி காட்டுவர். மேலும் வந்து நம்ம யானைக்கு வந்து வெல்லம், வாழைப்பழம், கரும்பு அந்த மாதிரி உணவுப் பொருட்களுமே வழங்குவாள். சில பேர்லாம் வந்து யானைக்கு வந்து கொழுக்கட்டை கொடுக்குறேன்னு வேண்டிப்பா. கொழுக்கட்டை வந்து பிள்ளையாருக்கு நம்ம எப்படி மோதகம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி குட்டி குட்டியாக இல்லாதக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக ஒரு ஒரு 5 இன்ச் அந்த மாதிரி பண்ணி கொழுக்கட்டை வந்து யானைக்கு நம்ம கொடுக்கறது மூலியமாக நம்மளோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்லுவாள். பசுவின் சாணம் வந்து எப்படி எல்லாத்துக்கும் உபயோகிக்கிறோமோ அதே மாதிரி யானையின் துணைப் பொருட்களும் வந்து மருத்துவ குணங்களுக்கெல்லாம் பயன்படுகிறதுன்னு சொல்கிறான். மேலும் வந்து யானைகளையும் வந்து லக்ஷ்மியின் அம்சம் என்றும் ஆற்றல் மிகுந்த கஜ பூஜையும் நடைபெறுகிறது. பூஜையின் தொடக்கத்தில் செய்யப்படும் அந்த கஜ பூஜை வந்து மனம் நிறைந்து லக்ஷ்மியே அந்த இடத்துல வந்து பரிவாரங்களுடன் எழுந்தருள்பாளாம். அவளுக்கே வந்து அந்த ஒரு இடத்துல ஒரு பூரிப்பு வந்து அப்படியே வந்து அவள் அப்படியே இங்கே வந்துருவா அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாள். கோவிலோட கருவறைகள் வந்து நிலவாசலில் மேற்பகுதியில் வந்து நாம் ஏற்றும் விளக்கின் லக்ஷ்மி அம்சமாகவும் நாம் காணலாம். இந்த கஜலக்ஷ்மி உருவம் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த கோவிலோட நிலைவாசல்லையும் அதை வந்து வச்சுருப்பா. அதே மாதிரி நம்ம ஆற்றுல ஏற்றுவோம் இல்லையா, லக்ஷ்மி விளக்கு, காமாட்சி விளக்கு, அதெல்லாம் அம்சமும் இருக்கும்னு சொல்லி சொல்கிறா. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா, புகழ்பெற்ற ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமி கோவில்லையும் முதல் தரிசனத்தை காணவும் அந்த பிரசாதத்தை உண்ணும் பாக்கியத்தையும் அங்கே உள்ள யானை தான் பெற்றுள்ளது. அப்போ பார்த்துக்கோங்க, அந்த யானை வந்து எவ்வளோ பெரும் பாக்கியத்தை வந்து பண்ணியிருக்குன்னு சொல்லி பாருங்க. இதன் மூலம் யானைகளிடம் சக்தியை யானையில் உள்ள சக்தியை நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே கோவில்களுக்கு நாம் செல்லும்போது அங்கே உள்ள தல விருட்சம், கொடிமரம், அதே மாதிரி நம்ம வேண்டுவோம் சரியா, சுவாமிகிட்ட வேண்டுவோம். அதே மாதிரி நம்ம வந்து கோவிலில் உள்ள கோசாலையில் உள்ள பசுட்டையும் வேண்டிக்கலாம், யானைட்டையும் நம்ம வேண்டிண்டா நம்மளோட வேண்டுதல் வந்து நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறத சொல்ல வரா. நம்ம வந்து இந்த மாதிரி கோவிலுக்கு போகணுன்னா அங்குள்ள பசுக்கோ இல்லை யானையோ இருந்தாலோ அவளுக்கு ஏதாவது ஒரு தானம் நம்ம பண்ணலாம். ஒரு வாழைப்பழம் ஆகட்டும், செவ்வாழை ஆகட்டும், உங்களால் முடிஞ்சது நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். நான் ஒன்றும் பெருசாக வந்து இதை எடுத்துகிட்டு போங்கோ அதை எடுத்துகிட்டு போங்கோ நான் சொல்லுவனால ஒரு வாழைப்பழம் முடியுறதோ அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பசுக்கும் தானம் பண்ணலாம், யானைக்கும் கொடுக்கலாம். இதனால் வந்து நம்மளோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து நல்லதாக தான் நடக்கும், நல்லது தான் நடக்கும். அதில் வந்து உறுதி. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு லைஃப்பில் வந்து ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். நன்றி. மேலும் ஒரு ஆன்மீக தகவல் வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம்.